அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்றைக்கி நம்ம பொற்காலம் சேனலில் வீடு,மனை,நிலம் தொடர்பான 16 வகை பிரச்சனைகளும் தோஷங்களும் நீங்குவதற்குரிய ஒரு பரிகார தலத்தினுடைய சிறப்பை பற்றியும், பங்குனி உத்திரத்தன்று எப்படிப்பட்ட பூஜை தானம் செய்ய வேண்டும் என்பது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூமி சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளிலிருந்தும் தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மணச்சநல்லூர். ஒரு முறை கொள்ளிடம் ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது இந்த பகுதியிலிருந்து மண்ணை கொண்டு சென்று அணைப்பு ஏற்படுத்தியதால் ஊரின் பெயர் மண் அணைத்த நல்லூர் என்றிருந்ததாகவும், காலப்போக்கில் அது மருவி மண்ணச்ச நல்லூர் என்று ஆனதாகவும் கூறுகிறார்கள். வீடோ மனையோ நிலமோ பிரச்சனை இல்லாமல் அமைய வீடு கட்டும் யோகம், வீட்டு எண் யோகம், வீடு,மனை,நிலம் விற்கும் யோகம், பூமி தோஷம், பில்லி சூன்யம், ஏவல், எந்திரம், தந்திரம், மந்திரம் தோஷம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்து பாக பிரச்சனை, ஜன்ம சாப பாப தோஷம், வாஸ்து தோஷம், வீடு,மனை,நிலம் வாங்கும் யோகம், பழைய வீடு புதுப்பிக்கும் யோகம், வீடு கண் திருஷ்டி தோஷம் என்று 16 விதமான தோஷங்களையும் இந்த திருக்கோயில் பூமிநாத சுவாமி நீக்குவதாக மாமுனிவர் அகத்தியர் தனது ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நீக்கி யோகமான வீடு,மனை,நிலம் அமைய திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரில் உள்ள அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலில் மண் வழிபாட்டு முறை செய்து சுவாமி மற்றும் அம்மனை வழிபட்டால் பலன்கள் அனைத்தையும் பெறலாம். இறைவன் பூமிநாத சுவாமி. கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இத்திருக்கோயிலில் லிங்க திருமேனியில் பூமிநாத சுவாமி கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். பூமி வாஸ்து சம்பந்தமான 16 விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக பூமிநாத சுவாமி திகழ்கிறார். இந்த தோஷங்கள் நீங்க சில வரைமுறைகள் இந்த திருக்கோயிலில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
மண் வழிபாட்டு முறை. பத்திரதாரர்கள், இரத்த சம்பந்தம் உடையவர்கள் தாங்கள் வாங்க விற்க விரும்பும் வீடு, நிலம், மனை உள்ள இடத்திலிருந்து வடகிழக்கு மூலையிலிருந்து 3 கைப்பிடி அளவு மண்ணை புது மஞ்சள் துணியில் முடிஞ்சிக்கணும், முடிய வேண்டும். அந்த மண் முடிப்பை மனைச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு எடுத்து வந்து ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், 2 மாலைகள், வெற்றிலைப்பாக்கு தட்சணையுடன் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து படைக்க வேண்டும். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்து வேண்டுதல். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்து வேண்டுதல் நிறைவேறிட பிரார்த்தனை செய்ய வேண்டும். இத்திருக்கோயிலில் குருக்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட பின்னர் பிரகாரத்தை வலம் வந்து கொடுக்கப்பட்ட மண்ணை தல விருட்சமான வில்வ மரத்தடியில் குலதெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு இட வேண்டும். இரண்டாவது முறையாக பிரகாரத்தை வலம் வந்து தல விருட்சமான வன்னி மரத்தடியில் குலதெய்வத்தை வணங்கி தங்கள் வேண்டுதலை மனதுக்குள் கூறி வன்னி மரத்தடியிலுள்ள மண்ணில் ஒரு கைப்பிடியை எடுத்து புது மஞ்சள் துணியில் முடித்து கொள்ள வேண்டும். பின்னர் மூன்றாவது முறையாக பிரகாரம் வலம் வர வேண்டும். முதல் முறை கோயிலை பிரகாரத்தை வலம் வரும்போது பிரம்மா, இரண்டாவது முறை வலம் வரும்பொழுது விஷ்ணு, மூன்றாவது முறை வலம் வரும்போது சிவனின் ஆசீர்வாதம் கிடைப்பதாக ஐதீகம். நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து கம்பத்தடியில் வணங்கி வன்னி மரத்தடியிலிருந்து எடுத்த மண் முடிப்புடன் வீட்டிற்கு சென்று பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த மண் முடிப்பை புதன் அல்லது குரு ஓரையில் வீட்டின் மனையின் நிலத்தின் வடகிழக்கு மூலையில் பூமியில் போட்டு சூடமேற்றி வழிபட வேண்டும். அந்த புது மஞ்சள் துணியில் ரூபாய் 5 நாணயத்தை வைத்து முடி போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறியதும் ரூபாய் 5 நாணயமுள்ள மஞ்சள் துணி முடிப்புடன் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து முடிப்பையை காணிக்கையாக செலுத்த வேண்டும். குறைந்தது 3 மாதங்கள் முதல் 5 மாதங்களுக்குள் பூமி சம்பந்தமான தோஷங்கள் நீங்கி தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பது இத்திருக்கோயில் மண் வழிபாட்டு முறை செய்து பலன் பெற்றவர்களின் கூற்றாகும். மண் மனை வீடு இல்லாதவர்களுக்கு, மண் மனை வீடு இல்லாதவர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற பூமிக்கே நாதனாக விளங்குபவனே, என்னுடைய பிரார்த்தனையை மனதில் உள்ளதை மாலையாக சாத்திவிட்டேன் என்று கூறி 3 அமாவாசை தினங்களிலோ அல்லது பிறந்த 3 கிழமைகளிலோ, உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் 3 கிழமைகளிலோ, 3 பௌர்ணமிகளிலோ அல்லது பிறந்த 3 தேதிகளிலோ வந்து வழிபட வேண்டும். 2 தேங்காய், வாழைப்பழங்கள், 2 மாலைகள், வெற்றிலை பாக்குடன் மனதிலுள்ள ஆசையை மாலையாக தொடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை செய்து கோயில் பிரகாரத்தை 16 முறை வலம் வர வேண்டும். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவுடன் சுவாமி அம்மனுக்கு 8 விதமான அபிஷேகங்களை செய்து வழிபட வேண்டும். அது இல்லாமல் 10 பேருக்கு அன்னதானமும் செய்யணும். இறைவி அறம் வளர்த்த நாயகி கோயிலின் மகா மண்டப நுழைவாயிலின் வலதுபுறத்தில் தனி சந்நிதியில் அறம் வளர்த்த நாயகி என்றழைக்கப்படும் தர்ம சம்வர்த்தினி தென் திசை நோக்கி எழுந்தருளி உள்ளார். இந்த அன்னையின் முன்பு மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இந்த சந்நிதி முன்பு 8 குத்து விளக்குகளுடன் நடைபெறும் லலிதா சகஸ்ரநாமத்தில் பங்கேற்கும் பெண்கள் 1008 முறை அதை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்தால் அதற்குரிய பலன்களை பெறுவார்கள் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. திருமண பாக்கியம், குழந்தை பேறு உண்டாகுதல் போன்ற பலன்களையும் பக்தர்கள் பெறுவார்கள். கோயிலின் அமைப்பு: கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள இத்திருக்கோயிலில் ராஜகோபுரத்தை கடந்தால் கொடிமர விநாயகரும் நந்தியம் பெருமானும் காட்சியளிக்கின்றனர். தொடர்ந்து கொடிமர பலிபீடம் உள்ளது. கொடிமரத்தின் வடகிழக்கு மூலையில் நவக்கிரகங்கள் உள்ளன. இங்கு சூரியன் நடுநாயகமாக இருக்க மற்ற கிரகங்கள் சூரியனை பார்த்த நிலையில் உள்ளன. மகாமண்டப நுழைவு வாயிலில் இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் முருகரும் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கின்றனர். இதை தாண்டி உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் அறம் வளர்த்த நாயகியும் மகா மண்டபத்தின் கிழக்கு திசையில் கால பைரவரும் சந்திரனும் நுழைவு வாயில் பகுதியில் துவார பாலகர்களும் எழுந்தருளி உள்ளனர். இந்த மண்டபத்தை தொடர்ந்துள்ள கருவறையில் சுவாமி பூமிநாத சுவாமி காட்சியளிக்கிறார். இறைவனின் தேவ கோட்டத்தின் தென்புறத்தில் நல்வழி காட்டிய நால்வர் சந்நிதியில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசக திருமேனிகள் உள்ளன.
மேலும் அவர்களுக்குரிய குரு பூஜை நட்சத்திரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த பிரகாரத்திலேயே அருள்மிகு தட்சிணாமூர்த்தியும் எழுந்தருளி உள்ளார்.
இத்திருக்கோயிலில் பங்குனி உத்திரத்தன்று பூமிநாதருக்கும் அறம் வளர்த்த நாயகி வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகங்களிலும் ஆராதனைகளிலும் நாம் கலந்து கொண்டு அர்ச்சகர் கூறிய பரிகாரங்களை செய்து வழிபட்டால் நமக்கு உரிய பூமி சம்பந்தமான தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும் என்று நம்பப்படுகிறது. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நமது வீட்டிலேயே சிவன், பார்வதி, முருகன், விநாயகர் குடும்பத்தோடு உள்ள படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வில்வ மாலை சாத்தி அல்லது வாசனை மலர்களால் அலங்கரித்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து 2 வாழைப்பழங்களை நிவேதனமாக படைத்து பூமிநாத சுவாமி, அறம் வளர்த்த நாயகி, முருகப்பெருமானையும் மானசீகமாக மனதில் நினைத்து ரூபாய் 5 ரூபாய் நாணயத்தை ஒரு தட்டில் வைத்து வணங்கி உங்கள் வேண்டுதல் நிறைவேற பிரார்த்தனை செய்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைக்க வேண்டும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் அந்த முடிச்சை உங்களால் எப்போ இந்த கோயிலுக்கு போக முடியுதோ அப்போ இந்த முடிச்சை செலுத்திவிட்டு வழிபட்டு வர வேண்டும். இன்றைக்கி தவறாமல் 24/3/24 புதன் ஹோரை வந்து 3லிருந்து 4, அதனால் 3:30 மணிக்கு இந்த முடிச்சை கட்டி வையுங்க. இன்றைக்கி செய்ய முடியாதவங்க 25/3/24 அன்னைக்கு 12லிருந்து 1 மணிக்கு புதன் ஹோரை, அதனால் 12:30 மணிக்கு இந்த ரூபாய் 5 நாணயம் வைத்து வணங்கி மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி வைத்தால் உங்களது பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் என்று முழு மனதோடு முடிந்தால் இன்றைக்கி இந்த பிரார்த்தனையை செய்யுங்க, இல்லைன்னா நாளைக்கு செய்யுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு அனைவருக்குமே பயன்படும். அதனால் எல்லாரோடையும் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.